ஒவ்வொரு வருஷம் thanks giving டே அப்போது வாஷிங்டனில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமங்கிறது ரொம்ப பரபரப்பாயிடும். எக்கச்சக்கமான பேர் டூரிஸ்ட்டாக அந்த இடத்துக்கு வருவாங்க. பயங்கர காம்படிஷன்ஸ்லாம் இருக்கும். ரொம்ப ஹாப்பனிங் பிளேஸாக அது மாறிடும். அதுலேயும் மாறுவேஷ போட்டிலாம் வச்சுருப்பாங்க. ஒரு ஃபோட்டோ காமிச்சு யார் அதே மாதிரி பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட இருக்காங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லி ப்ரைஸ் கொடுக்குற காம்படிஷன்லாம் வைப்பாங்க. இவங்க இவ்வளோ தூரம் பெருசாக கொண்டாடிட்டு இருக்கிறதுக்கு காரணம் ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை செஞ்சவன் தான் இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவன். இவன் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு புத்திசாலி கொள்ளைக்காரன். 1970 $2 லட்சம், அதாவது இன்னைக்கு வேல்யூக்கு நம்ம கணக்கு பண்ணோம்னா கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் அளவுக்கான பணத்தோட எஸ்கேப் ஆன ஒருத்தன். அதுவும் வானத்திலிருந்து எஸ்கேப் ஆன ஒருத்தன். உலகத்தில் முடிச்சு அவிழ்க்கப்படாத புதிர்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு முக்கியமான புதிர் இந்த DB Cooper. யார் இந்த DB Cooper? அவனை ஏன் இவ்வளோ தூரம் மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க? இன்னைக்கு வரைக்கும் அது புதிராக தான் இருக்கா, இல்லை அந்த புதிர் அவிழ்க்கப்பட்டுருச்சா? இது எல்லாத்தையும் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு DB கூப்பருடைய முழுமையான கதையை பார்த்துடலாம் வாங்க. 1971 நவம்பர் மாதம் 24ஆம் தேதி, அதாவது சரியாக இன்னையிலிருந்து 54 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது. ஓரிகான்லேருந்து சியாட்டல் வரைக்கும் ஒரு ஃப்ளைட் ட்ராவல் அப்படிங்கிறது இருந்துச்சு. அது ஒரு ஷார்ட் ஃப்ளைட் ட்ராவல். நிறைய பேசஞ்சர்ஸ் அதில் ஏறி இருந்தாங்க. அதில் வெள்ளையாக ஒரு கிட்டத்தட்ட 6 அடிக்குள்ளே அவனுடைய உயரங்கிறது இருந்துச்சு. அவன் கூலிங் கிளாஸ் போட்டிருந்தான், ஒயிட் ஷர்ட், சின்னதாக ஒரு பிளாக் டை, மேலே ஒரு கருப்பு கலர் கோட்டு, பிளாக் பேண்ட்டு, அதை மேலே கவர் பண்ணுற மாதிரி ஒரு லாங் சைஸ் ஓவர் கோட்டு. இதுதான் அவனுடைய டிஸ்கிரிப்ஷனாக இருந்துச்சு. அவனுடைய வயசு ஒரு 40 வயசுக்குள்ளே இருக்கும். இந்த 40 வயசில் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய இவன் ஒன் ஆஃப் the பேசஞ்சராக இந்த ஃப்ளைட்குள்ளே ஏறுறான். ஏறிட்டு அவனுக்குன்னு ஒதுக்கப்பட்ட சீட்டில் போய் அவன் உட்கார்றான். உட்கார்ந்ததுக்கப்புறமா ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு ஏரோஸ்டஸை கூப்பிட்டு எனக்கு ஒரு சோடாவும் பர்பன் பிஸ்கெட்டும் தாங்கன்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறான். அந்த ஆர்டரும் அவனுக்கு வருது, அதையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். கரெக்டாக 2:30 மணிக்கு அந்த ஃப்ளைட்டுங்கிறது டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆன ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஃப்ளைட்டு வந்து சுமூகமாக போய்கிட்டு இருந்த சமயத்தில் ஒரு ஏரோஸ்டஸை கூப்பிட்டு சின்னதாக ஒரு பேப்பர் துண்டை அவன் கொடுத்தான். அந்த ஏரோஸ்டஸ் என்ன நினச்சாங்கன்னா, ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் நம்மளுடைய அழகுல மயங்கி நமக்கு ஏதோ ஒரு ஃபோன் நம்பரோ இல்லை லவ் லெட்டரோ கொடுத்துட்ருக்கான் போல், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பர்ஸில் தூக்கி அதை வச்சுட்டாங்க. அதை பார்த்த இவன், மிஸ் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் என்னென்னு பிரித்து படிங்க அப்படின்னு சொன்னான். என்ன இவன் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணுறானேன்னு எடுத்து பிரித்து பார்த்தவங்களுக்கு ஷாக். அதில் என்கிட்ட பாம் இருக்குது, நான் இந்த ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணிட்டேன், எதுவுமே பண்ணாமல் பேசாமல் என் பக்கத்தில் வந்து உட்காருங்கிறது இருந்துச்சு. மிரண்டு போன ஏரோஸ்டஸ் அவன் சொன்ன மாதிரி அவன் பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க.
அந்த ஏரோஸ்டஸ் கிட்ட இவன் சொல்ல சொல்ல அந்த ஏரோஸ்டஸை எழுத சொல்கிறான். கேப்டனுக்கு, அதாவது அந்த ஃப்ளைட்டோட பைலட்டுக்கு ஒரு நோட்டுங்கிறத அவன் சொல்கிறான். இந்த மாதிரி என்கிட்ட பாம்பு இருக்குது, அதை நான் எப்போ வேணால் வெடிக்க வைக்க முடியும், நான் கேட்குற டிமாண்டெல்லாம் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட சொல்லி ஒழுங்காக எனக்கு ஏற்பாடு பண்ணலைன்னா நீங்கள் எல்லாருமே செத்துருவீங்க அப்படிங்கிற நோட்டை அதில் எழுதுறான். உண்மையிலே அவங்ககிட்ட பாம்பு இருக்குது அப்படிங்கிறது இந்த ஏரோஸ்டஸுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கையில் இருந்த ஒரு பழைய சூட்கேஸை லைட்டாக திறந்து காமிச்சிருக்கான். அது உள்ள ஏகப்பட்ட சிலிண்டரு, ஒயர் கீருன்னு இருந்திருக்கு. கன்ஃபார்மாக இது பாம் தான் அப்படின்னு அந்த ஏரோஸ்டஸ் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா இவன் எழுத சொன்ன அந்த சீட்டோட நேராக பைலட் கிட்ட போய் நடந்தது என்னன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அந்த ஏரோஸ்டஸ். அங்கேருந்து பதட்டங்கிறது பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சுது. இம்மிடியட்டாக பைலட் மூலமாக ஏர்போர்ட் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. அங்கேருந்து FBIக்கு தகவல் போகுது. FBI யார் அவன், எப்படி அவன் ஏறினா, எப்படி இவ்வளோ செக்யூரிட்டி செக்கையும் தாண்டி அவனால் பாம்பு எடுத்துகிட்டு போக முடிஞ்சதுன்னு ஏகப்பட்ட விசாரணை நடக்குது. அவனுடைய பேருங்கிறது ஃப்ளைட் ரெஜிஸ்டரில் அவன் சீட்டு நம்பரை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அவனுடைய பேர் டான் கூப்பர்னு இருந்துச்சு. டான் கூப்பருங்கிற அந்த பேரில் இருக்கிற எல்லாருமே தேடி பார்க்குறாங்க. ஆனால் அவனுடைய டிஸ்கிரிப்ஷனில், அதாவது அவன் எப்படி இருக்கான் அப்படின்னு ஏரோஸ்டஸ் சொன்ன அந்த டிஸ்கிரிப்ஷனோட யாருமே மேட்ச் ஆகலை. அவன் சொன்ன அட்ரஸும் ஃபேக்காக இருந்தது. உண்மையிலேயே இவன் ஒரு ஃபோர்ஜரியான பர்சனாக தான் ஏறி இருக்கான் அப்படிங்கிறத அதிகாரிகள் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்படி ஒருத்தன் ஒரு ஃப்ளைட்டே ஹைஜாக் பண்ணிட்டான் அப்படிங்கிற செய்தி காட்டுத்தீயாக பரவ ஆரம்பிக்குது. அப்போது ஒரு டிவி சேனலில் என்ன பண்ணுறாங்க, இவனுடைய பேரை டான் கூப்பர்னு சொல்கிறதுக்கு பதிலாக தப்பாக DB Cooper அப்படின்னு பேரை சொல்லிட்டாங்க. கடைசியில் அதுவே அவனுடைய பேராக நிலச்சி போச்சு. எல்லாருமே DB Cooper DB Cooper அப்படின்னு நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே அவன் பேராகவே மாறிடுச்சு. ஆனால் உண்மையிலேயே அவன் சொன்ன பேர் Dan Cooper. அவனுடைய டிமாண்டுங்கிறது ஒன்று தான், $20 நோட்டா எனக்கு $2 லட்சம் வேணும், 4 பேராஷூட் எனக்கு வேணும், இதை ரெடி பண்ணிட்டீங்கன்னா நான் எல்லாரையும் உயிரோட விட்டுறேன், இல்லைன்னா ஒருத்தன் பொழைக்க மாட்டான். இதுதான் வச்ச டிமாண்ட். இன்றைக்கி வந்து அது கேட்குறதுக்கு என்ன $2 லட்சம் தானா அப்படின்னு சாதாரணமாக இருக்கும். ஆனால் 1970களில் அது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. எந்த அளவுக்கு பெரிய அமௌண்ட்டுனா, அந்த டாலரை வச்சு அவன் தங்கம் வாங்கினான்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு தேதிக்கு அதோடைய வேல்யூங்கிறது 166 கோடிக்கும் மேலே. அவ்வளோ பணத்தை சரியாக $20 பில்ஸாகவே தரணும் அப்படின்னு சொல்லி வேற கேட்டிருக்கான். யார் இவன், எதுக்கு இதை கேட்டிருக்கான்னு என்னென்னமோ போட்டு மண்டையை உடைக்கிறாங்க. அவன் யாருன்னே இவங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. சரி, நம்ம கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு சொல்லி ஃப்ளைட்டை அப்படியே ஏர்லேயே வச்சுருங்கப்பா, லேண்ட் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லி ஆர்டருங்கிறது பைலட்டுக்கு வருது. 2 மணி நேரமாக சுற்று சுற்று சுற்றுன்னு ஒரே இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே இருந்த பேசஞ்சர்ஸுக்கெலாம் இந்த விஷயமே தெரியாது. ஏன் ஃப்ளைட்டு ஏதோ ஒரு வகையில் லேட்டாக போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தோணுது.
ஒருவேளை நம்ம தப்பான ஃப்ளைட்டில் ஏறிட்டோமோ, இது நாம் ஏற வேண்டிய ஃப்ளைட்டே இல்லையோ அப்படின்லாம் கூட ஒரு கப்புள்ஸ் வந்து நினச்சிருக்காங்க, பயந்துருக்காங்க. நம்ம வேறு ஏதோ ஒரு ஊருக்கு போய் இறங்க போகிறோம், அங்கேருந்து எப்படி நம்ம ஊருக்கு போக போகிறோம்லாம் பயந்துருக்காங்க. யாருக்குமே தகவல் சொல்லாமல், யாரையும் பதட்டமாக்காமல் எப்படியாவது இந்த ஆப்ரேஷனை முடிக்கணும்னு சொல்லி தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய FBI அதிகாரிகளும் மேலே ஃப்ளைட்டை ஓட்டிக்கிட்டு இருந்த பைலட்டும் ஃப்ளைட் அட்டண்டன்ஸும். இதை சரி பண்ணணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணாலும் இந்த Dan Cooper யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இவங்க இவ்வளோ பதட்டமாக சுற்றிக்கிட்டு இருந்த சமயத்தில் Dan Cooper என்ன பண்ணிகிட்டு இருந்தான்னா, நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கான். நாங்கள் இங்கே மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்த சமயத்தில் அவன் ரொம்ப ரிலாக்ஸ்டாக அவன் சீட்டில் தூங்கிட்டு அப்பப்போ எந்திரிச்சு மட்டும் பார்த்துக்கிட்டு ரிலாக்ஸ்டாக அவன் இருந்தான் அப்படின்னு தான் இந்த சம்பவத்தில் இருந்து தப்பிச்சவங்க சொன்ன கதைகளாக இருக்குது. அப்படி 2 மணி நேரம் கழிச்சு இவன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல, இவங்கிட்ட இருந்து மற்றவங்களை காப்பாற்றுறதுக்கு வேறு வழியும் தெரியலங்கிறதுனால பணத்தையும் பேராஷூட்டையும் கொடுத்துடலான்னு முடிவு பண்ணுறாங்க. நீ என்ன டிமாண்ட் பண்ணியோ அது எல்லாமே ரெடியாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு அதுக்கப்புறமா தெரிவிக்கப்பட்டுச்சு. ஃப்ளைட்டை லேண்ட் ஆகிறதுக்கு அவன் பெர்மிஷன் கொடுத்தான். சரியாக சாயந்தரம் 5:46 மணிக்கு சியட்டலில் மறுபடியும் அந்த ஃப்ளைட் லேண்ட் ஆச்சு. ஃப்ளைட்டுக்குள்ளே இருந்த பேசஞ்சர்ஸுக்கு அப்போ தான் விவரமே தெரியும், நம்ம ஹைஜாக் ஆயிருக்கோம், எவனோ ஒருத்தன் பாம்பை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான். எமர்ஜென்சி லேண்டிங் க்ரூ, காவல்துறை எல்லாருமே ஃப்ளைட்டை சுற்று போட்டு வெயிட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா உள்ளே இருந்த அவனோட நெகோசியேஷன் தொடங்குது. யாரையுமே வெளியில் விட முடியாது, நீங்கள் நான் கேட்டதை கொடுங்கங்கிறது மட்டும்தான் அவனுடைய ஒரே முடிவாக இருந்துச்சு. வேறு வழி இல்லாமல் அவன் கேட்ட மாதிரி அந்த $2 லட்சம் அவனுடைய 4 பேராஷூட்டையும் அவன் கையில் போய் ஒப்படைச்சாங்க. அவன் கேட்டது எல்லாமே அவன் கைக்கு வந்ததுக்கப்புறமா எல்லா பேசஞ்சர்ஸையும் ப்ளஸ் 2 ஏர் ஹோஸ்டஸையும் வெளியில் விடுறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தான் DB Cooper. இதெல்லாம் நடக்கிறதுக்கு 8:15 ஆயிடுச்சு. 8:15லேருந்து 8:36க்குள்ளே பேசஞ்சர்ஸ்லாம் ஒவ்வொருத்தராக கீழே இறங்க ஆரம்பிக்கிறாங்க. ஏர் ஹோஸ்டஸ் 2 பேரும் இறங்குறாங்க. மீதி இருக்கக்கூடிய ஏர் ஹோஸ்டஸையும் 2 பைலட்டையும் ஃப்ளைட்டுக்குள்ளேயே இருக்க சொல்கிறான் DB Cooper. அதுக்கப்புறமா ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ணுங்கள், நேராக மெக்சிகோ நோக்கி போங்க, அங்கே நம்ம ரீஃபியூயல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி DB Cooper order போடுறான். ஃப்ளைட் மறுபடியும் டேக் ஆஃப் பண்ண ஆரம்பிக்குது. சரியாக வாஷிங்டனுடைய எல்லை பகுதிகளை ஃப்ளைட் கடக்கும்போது அந்த ஃப்ளைட்டுடைய பின்டோர் வழியாக ஒரு பேராஷூட்டை பயன்படுத்தி அந்த $2 லட்சம் DB Cooper வெளியில் குதித்து தப்பிச்சிட்டான். இப்போ ஃப்ளைட்டில் இருந்து கீழே குதிச்சிருக்கான், பேராஷூட் விரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்துருக்காங்க. ஆனால் அவன் என்ன ஆனா, எங்கே போய் லேண்ட் ஆனா, அதுக்கப்புறமா அவனுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது புதிராகவே இருந்துச்சு. சரியாக அவன் குதித்த நேரம் 10:15. இருட்டில் அவன் குதிச்சிருக்கான், அதனால எந்த இடத்துல குதிச்சிருக்காங்கிறத சரியாக சொல்ல முடியல. எங்கெல்லாம் குதிச்சிருக்கான்னு எந்தெந்த இடம்லாம் மார்க் பண்ணாங்களோ அங்கெல்லாம் முழு வீச்சில் மேன் ஹண்ட் அப்படிங்கிறது நடக்குது. அவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிற அவனுடைய ஓவியங்கிறத ஓரளவுக்கு வரைஞ்சு அதை இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷன், ரெஸ்டாரண்ட்டு, டிவி எல்லாத்துலேயும் போடுறாங்க. இவனை மாதிரி மூஞ்சில் இருக்கிற யாரை பார்த்தாலும் இம்மிடியட்டாக FBIக்கும் போலீஸுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிறது உத்தரவாக போடப்படுது.
ஒரு பக்கம் போலீஸ் தேடுது, ஒரு பக்கம் FBI தேடுறாங்க, ஒரு பக்கம் மக்களே தேட ஆரம்பிக்கிறாங்க. $2 லட்சம் ஒருத்தன் வந்திருக்கான், ஒருவேளை அவன் பொழைக்காமல் போயிட்டா அந்த காசு நமக்காச்சே அப்படின்னு சொல்லி அவங்க தேடுறாங்க. இன்னொரு பக்கம் இது நமக்கு செமையான மேட்ருப்பா, அதை விட்டுறக்கூடாதுன்னு மீடியாவும் ஒரு பக்கம் தேடுது. இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு மூலைக்கு தேடினாலும் அவன் என்ன ஆனான்னு யாருக்குமே தெரியல. அவன் உயிரோடு இருந்தானா அவனை மாதிரி யார் இருக்காங்களோ அவனுடைய ஃபேஸுங்கிறது இதுதான் அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க ரிப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்படி யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரியும் தெரியல. ஒருவேளை அவன் இறந்துருந்தா அவனுடைய உடல் கிடச்சிருக்கும், அதுவும் தெரியல. இந்த பகுதியில் இருந்த ஒரு ஆற்றங்கரையோரமாக ஒரு சில இந்த $20 பில்ஸ் அப்படிங்கிறது கிடச்சிருந்துச்சு. அந்த $20 நோட்டுகளை வச்சு இங்கே தான் விழுந்திருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் சல்லடை போட்டு தேடினாங்க. ஆனாலும் எதுவும் கிடைக்கல. இப்படி ஒரு இடத்துல இல்லை, பல இடங்களில் பல முறை தேடியும் அவன் கிடைக்கவே இல்லை. அப்படிங்கிறதுனால இனிமேல் இந்த பகுதியிலெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறது வேஸ்ட்டுன்னு சொல்லி அப்படி தேடுறதை நிறுத்தினாங்க FBI. ஆனால் இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷனுங்கிறது தொடர்ந்து நடந்துச்சு. எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சிடலாம், எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சிடலான்னு எல்லா வகையிலும் விசாரணை பண்ணாங்க. யார் மேலெல்லாம் சந்தேகம் இருக்கோ அவங்க எல்லாரையுமே விசாரித்தாங்க. எந்தெந்த இடத்துலலாம் இவன் இருந்திருக்கலாம் அப்படின்னு சந்தேகம் வந்ததோ அந்த இடத்துக்குலாம் போய் ஒவ்வொரு வீடு வீடாக பார்த்தாங்க. ஃப்ளைட்டில் அவன் ஏறும்போது யார்கிட்ட பேசினா, என்னென்ன பண்ணா அப்படின்னு யார் யாரெல்லாம் இவங்க சந்தேக வளையத்துக்குள்ளே கொண்டு வர முடியுமோ அத்தனை பேர்கிட்டையுமே விசாரணைங்கிறது நடத்தப்பட்டுச்சு. ஆனால் யாருக்கிட்ட இருந்தும் ஒரு சின்ன துப்பு கூட கிடைக்கல. இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, 45 வருடம் இந்த விசாரணை அப்படிங்கிறது நடந்துச்சு. இத்தனை வருஷமாக காவல்துறை கண்ணில் மண்ணை தூவிட்டு ஒருத்தன் அசால்ட்டாக வந்து இந்த வேலையை பார்த்துட்டான் பாரியா, சூப்பர்யான்னு அவனை ஒரு ஹீரோவாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. போதாத குறைக்கு ஒருத்தர் கூட உயிர் இழக்கலை. எல்லாரையும் சேஃபாக, பேசஞ்சர்ஸாக வந்து அத்தனை பேருமே சேஃபாக வெளியில் அவன் விட்டுருந்தான். ஏரோஸ்டஸ் உட்பட எல்லாருமே உயிரோடு இருந்தாங்க. எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் சேஃபாக அழகாக பணத்தை எடுத்துட்டு அசால்ட்டாக தப்பிச்ச ஒரு ஜாராவாக அவன் மாறிட்டான். அதுல இருந்து அவனை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அவனை ஹீரோவை வச்சு கதைகள், சீரியல், படங்கள் எல்லாமே வந்திருக்கு. லோக்கி கூட நடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லை, பேராஷூட்ல இருந்து DB Cooper குதிச்சாப்ல, குதிக்கும் போது கரெக்டாக இந்த ஊரில் தான் லேண்ட் ஆயிருக்கலாம் அப்படின்னு ஒரு ஊரை முடிவு பண்ணாங்க. அந்த ஊரில் தான் ஒவ்வொரு வருஷமும் thanks giving அன்னைக்கு இப்படி ஒரு செலிப்ரேஷன் அப்படிங்கிறது நடக்கும். அதை தான் நான் அந்த வீடியோவுடைய ஆரம்பத்திலேயே சொன்னேன். 45 வருஷத்துக்கு அப்புறமா இனிமேல் இந்த கேஸில் எதுவுமே தெரியாது அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறமா 2016 இந்த கேஸை நாங்கள் இனிமேல் விசாரிக்கிறத நிறுத்துகிறோம். ஆனால் ஒருவேளை இந்த DB Cooper பற்றின ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடச்சதுன்னா மக்கள் FBIக்கு அந்த தகவலை தெரிவிக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி FBI ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் FBI இந்த கேஸை மூடிட்டாலும் DB Cooper மேலே ஆர்வமாக இருக்கக்கூடிய பல ப்ரைவேட்டான நபர்கள் வந்து பயங்கரமாக தேடிட்டு இருந்தாங்க. அப்படி எக்ஸ் பைலட், அதாவது பைலட்டாக இருந்து ரிட்டையர் ஆன ஒருத்தர் இந்த கேஸை வந்து தொடர்ந்து விசாரணை பண்ணிட்டு இருந்தார். அவருடைய பேர் டேன் கிரைடர். அவர் 2024 ஒரு கண்டுபிடிப்புங்கிறத இந்த கேஸில் செஞ்சார். அது என்னன்னா, மெக்காய் அப்படிங்கிற ஒருத்தருடைய வீட்டில் DB Cooper குதிச்ச பேராஷூட்டை கண்டுபிடிச்சிட்டேன்னு அவர் சொன்னார்.
இது கண்டிப்பாக D.B. கூப்பருடைய பேராஷூட் தான், இந்த மெக்காய் தான் D.B. Cooper அப்படிங்கிற பேரில் இதை செஞ்சுருக்காரு. எல்லாருமே வந்து D.B. Cooper பண்ண அந்த கொள்ளை தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் 2 வாட்டி இது நடந்துச்சு. 71ல் ஒரு வாட்டி நடந்த மாதிரி 72லையும் இதே மாதிரி ஒரு வாட்டி முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சி பண்ணது வேற யாரும் இல்லை, இந்த மெக்காய் தான். அதில் மெக்காய் இறந்துட்டார். அதுக்கப்புறமா அவருடைய மனைவி கிட்ட தான் இந்த திங்ஸ் எல்லாமே இருந்திருக்கு. ஆனால் ஒருவேளை அதை வெளியில் சொன்னால் அவருடைய கணவனோட சேர்ந்து இவரும் திருட்டு வேலை செஞ்சார் அப்படின்னு சொல்லி இவரை கைது பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அவருடைய மனைவி வெளியில் சொல்லவே இல்லை. அவருடைய பசங்க 2 பேரும் வெளியில் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மா இறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த 2 பசங்களும் இந்த உண்மையை என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி டான் கிரைடர் வந்து சொன்னார். அந்த பசங்களும் ஆமாம் எங்கள் அப்பா தான் இந்த D.B. Cooper, அது எங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு அக்னாலஜ்மெண்ட்டும் கொடுத்தாங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் அதை கன்ஃபார்ம் பண்ணல. FBI வந்து அந்த பேராஷூட்டை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்கக்கிட்ட விசாரித்தப்போ அவங்க எந்த பதிலும் இதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா 2016லேயே நாங்கள் இந்த கேஸை மூடிட்டோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம், அதனால் அதை பற்றி எங்களுக்கு எந்த ஸ்டேட்மெண்ட்டும் எங்களால் இப்போ தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கேஸை திருப்பி ஓப்பன் பண்ணாதான் எங்களால் சொல்ல முடியுங்கிறது அவங்களுடைய பதில். ஆனால் இது உண்மையாக இருக்குமா அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ வரைக்கும் பதிலுங்கிறது இல்லைன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா FBI இந்த கேஸை மூடுறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் நான் தான் D.B. Cooper, எங்கள் அப்பா தான் D.B. Cooper, என் தாத்தா தான் D.B. கூப்பர்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் D.B. Cooper பேராஷூட்லேருந்து குதிக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய டைல இருந்த ஒரு கிளிப்பை வந்து கீழே விட்டுட்டு தான் கீழே குதிச்சிருக்கான். அவனுடைய அந்த கிளிப்பில் இருந்து அவனுடைய டிஎன்ஏங்கிறத எடுத்திருந்தாங்க FBI. யாரெல்லாம் நான் தான் D.B. கூப்பர்னு சொன்னாங்களோ அவங்களுடைய டிஎன்ஏ சாம்பிளோட இந்த டிஎன்ஏவை மேட்ச் பண்ணும்போது எல்லாமே நெகட்டிவ் தான் வந்திருக்கு. அதனால இவங்க எல்லாம் பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை அதே மாதிரியான ஒரு பொய்யா மெக்காய் அப்படிங்கிறவர் இருந்திருக்கலாம். ஆனால் அதை கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது FBI தான். இது வரைக்கும் அவங்க எந்த பதிலும் சொல்லலை. ஆனால் இத்தனை வருடங்களா இவ்வளோ பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு யாருக்குமே தெரியாமல் எப்படி இவன் தப்பிச்சான் அப்படிங்கிறது புரியாத புதிராவே பல வருடங்களாக இருக்குது. ஆனால் இந்த மிஸ்ட்ரியை உடைக்கிறதுக்கு நிறைய தியரிஸுங்கிறது முன்வைக்கப்படுது. D.B. Cooper வந்து ஃப்ளைட்ல இருந்து குதிக்கவே இல்லை, FBI அதுக்கு முன்னாடி அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஆனால் வெளில தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு பொருளையை கிளப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. D.B. Cooper கிட்ட இருந்த பணத்தை ஃப்ளைட்டில் இருந்தவங்களே கொள்ளையடிச்சிட்டாங்க, D.B. Cooper அதுக்கப்புறம் இறந்துட்டாரு, அதை மறைக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு கதையை கிளப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. FBIயே இந்த வேலையை பார்த்துருக்கோம், அந்த வரைக்கும் லாபம்டான்னு ஒரு சில FBI அதிகாரிகள் இதில் வந்து கையை வச்சுருப்பாங்க, அதில் D.B. கூப்பரை காணாமல் போக வச்சுருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தியரியும் சொல்லப்படுது. இல்லை D.B. Cooper மேலேருந்து குதிச்சார் ஃப்ளைட்லேருந்து, ஆனால் அவருடைய பேராஷூட் ஓப்பன் ஆகலை, அவர் நேராக ஆற்றுல விழுந்து இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு தியரிங்கிறது சொல்லப்படுது. இதெல்லாம் விட அல்டிமேட்டாக D.B. Cooper அப்படிங்கிற ஒரு கேரக்டரே கிடையாது. ஃப்ளைட்டில் இருந்த ஃப்ளைட் அட்டண்டன்ஸும் பைலட்டும் சேர்ந்து செஞ்ச சதி தான் இது. இவங்க அந்த காசை வாங்கிட்டு அவங்களுக்குள்ளே ஸ்ப்ளிட் பண்ணிட்டு DB கூப்பருங்கிற ஒருத்தன் தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தியரியும் சொல்லப்படுது. இப்படி ஏகப்பட்ட தியரி கான்ஸ்பிரசிஸ்லாம் வந்து இந்த ஒரு சம்பவத்தை சுற்றிக்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன மாதிரி காரணமாக இருக்கும்? DB Cooper எப்படி தப்பிச்சிருப்பாப்புல, என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னு உங்களுடைய கற்பனைக்கு எட்டின விஷயங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஜாலியாக டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, ஓகே பிக் பஸ், ஜாலியான ஒரு சம்பவத்தை பார்த்தாச்சு. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.